அட நெத்திக்குத்தான் நிலவளையா நேரம் ஒரு சங்கநாதம்.
நெத்திக்குதான் நிலப்படையா நேரமெல்லாம் சங்குநாதன்.
நெத்திக்குத்தான் நிலவளையா நேரம் ஒரு சங்கநாதம்.
ஆனா நெத்திக்குதான் நேரமெல்லாம் நேரமெல்லாம் சங்குநாதன்.
இனி சுருட்டு மனக்கூதடாம் மற்ற மகன ஓடிவாரு.
மணக்குதையா ஆனா நேரமெல்லாம் சங்குநாதன்.
அப்படி நெத்திக்கு ஒரு நிலவழி. எனக்கு முதல் சீராக என்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் எனக்கு சுருட்டு மட்டுமே எனக்காக முதல் சீராக அறிவிப்பார்கள். அவர்கள் யார் என்று பார்க்க வேண்டும். பாண்டியைய பாண்டியை என்று எழுத கொண்டு வருகிறார்களே, யாருங்கே? யார் அவர்கள்?
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
ஐயா சொந்த ஊர் மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
இல்லை சாமியா, எதற்காக அழுது வர மகனை எடுத்துக்கோரு.
யானமலை ஒத்த கடை அருகருக்கு சக்கம்பட்டி, சக்கம்பட்டி எல்லையில சமத்தலக நாம் பிறந்தேன்.
யானமல்ல ஆஹா சத்தமிட்டு எல்லையிலே சமத்த நகரி பிறந்த.
மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானமலை ஒத்தக்கடை அருகருக்கு சிட்டமட்டி, சிட்டமட்டி கருகருக்கு சக்கம்பட்டி என்பது நிலவராகும்.
சரி. ஆஹா சரி.
சேதுபதி தேவருக்கும் செம்பாய் அம்மாளுக்கும் கள்ளர்குடியில பிறந்து கள்ளர்குடியிலே வாழ்ந்து வரக்கூடிய கள்ளர் மகம் பெற்றெடுத்த கடத்தக்குடி வெள்ளச்சாமி என்பது எனது பெயராகும்.
ஆ சரி மகனே.
அன்னோர் பெயரோ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த 7 பேர்த்துக்கு இளைய கன்னியாக பிறந்த மலைச்சாமி மலையாட்டை ஈண்டெடுத்து வெள்ளையம்மாள் என்பவர் அன்னோர் பெயராகும்.
ஆ சரி. ஆ சரி.
நாங்கள் இருவரும் அந்த வெள்ளவளக்காட்டில் மனதார நேசித்துக் கொண்டு வாழ்ந்தால் இருவர் வாழ்வோம், செத்தால் இருவரும் சாகவென்று அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சி வச்சு சத்தியம் கொடுத்ததற்காக, அந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் இருவரும் ஊரை விட்டு வருவதை விட்டோம்.
ஆ சரி. ஆஹா சரி. ஆஹா
நாங்கள் இருவரும் இனமிட்டு இனமாறி வந்த காரணத்தினால் அவங்க அண்ணன் தம்பி 7 எங்களை விட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி. ஆஹா ஆ
தாங்களே தஞ்சம் என்று வந்திருக்கின்றோம். தாங்கள் தான் எங்களுக்கு எப்படியாவது அடைக்கலம் தர வேண்டும் ஐயா.
மகனே.
தாங்கள் அடைக்கலம் தரவில்லை என்றால் தாங்கள் பாதத்திலே இருவரும் ஆண்டு மடிந்து விடுவோம்.
ஆ மகனே, சாதி விட்டு சாதி வந்திருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கின்றாயே. பாண்டியைய பாண்டியை என்று எழுது புலமை கொண்டு வந்தாயே, நீ அழுது வந்த காரணம் என்ன? அந்த பெண் எந்த கண்ணி, நீ எந்த இடத்தைச் சேர்ந்தவன்? இந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த இடத்தைச் சேர்ந்தவள்? எடுத்துக் கூறு பார்க்கலாம் மகனே.
ஐயா, நானும் ஒரு கள்ளர்குடியை சேர்ந்தவன், அண்ணவளும் ஒரு கோனார்குடியை சேர்ந்தவள் ஐயா.
ஆ மகனே, நீ ஒரு கள்ள நிலத்தைச் சேர்ந்து பிறந்த பெண்ணாகப்பட்டவன், ஒரு கோடாரிடத்தைச் சேர்ந்தவன்.
உண்மை
நான் சொல்வதை கேள். உயிர் பிழைக்க உன்னிடத்தில் ஆசை இருந்திருந்தால் வெள்ளையமாலை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உன்னுடைய சாதி சனத்தில் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் நீ உயிர் பிழைக்கலாம். என்ன சொல்கின்றாய் மகனே?
ஐயா, நான் செத்தாலே சாவேனையா, நான் செத்தாலோ சாவேன் ஐயா, அந்த சீமாட்டி மடியிலதான் ஐயா.
வேண்டாம் மகனே, வேண்டாம் மகனே, சொல்வதற்கு வேண்டாம்.
நாம் ஆண்டாலோ மடிவேன் ஐயா, நாம் ஆண்டாலோ மடிவேன் ஐயா, அந்த மாலையிவ மடியிலதான்
நான் மாட்டாளு வடிவனையா, மாட்டாளு வடிவனையா, அந்த மாலையை நான் மடியிலதான்.
மகனே.
ஐயா. வாழ்ந்தால் இருவர் வாழ்வோம், செத்தால் இருவர் சாபம்.
சரி மகனே.
தாங்கள் அடைக்கலம் தரவில்லை என்றால் தாங்கள் பாதத்திலே இருவரும் மாண்டமடைந்து விடுவோம்.
ஆ மகனே,
எப்படியாவது இந்த கணேசன் கம்பெனியை விட்டு தப்பிச்சு போக வேண்டும் ஐயா.
ஆக்காக்கணுமா? கடைசியில அந்த ஒளி யூடியூப் ஓடி கொண்டிருக்கின்றது.
அது சீக்கிரமாக தாங்கள் தான் அடைக்கலம் தர வேண்டும். உண்மைதான்
வாகனத்தை அவன் கிடைத்து விட்டால் என்ன வாகனம் வைப்பா? மகனே, வாழ்ந்தால் ஒருவராக வாழ்வோம், இல்லை எனில் இருவரும் சேர்ந்து முடிப்போம் என்று தெரிவித்திருக்கின்றார்.
ஐயா, உண்மைதான் ஐயா.
பாண்டிமுனி நம்பினர் கைவிடப்பட மாட்டார் என்று சொல்வார்கள். என்னை நாடு என்னுடைய இடத்திற்கு அடைக்கலம் கேட்டு வந்த காரணத்தினால் அதோ பட்டையா என் சன்னதிக்கு அருகாமையில் உள்ள ஏழுகிற பழம்பக்கத்தில் உள்ள செவ்வளத்தோப்புக்குள் 3.75 நாளிகள் யாரு கண்ணிலும் படாமல் ஒளிந்து விட்டால் உனக்கு வாழ்நாளில் என்னைக்குமே அழிவு காலம் கிடையாது. வெள்ளச்சாமி, போற வரையில் ஏதாவது ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டால் வேடுவர் கூட்டம் ஒன்று ஆடிப்பாடி வருகின்றது.
அப்படி ஆகட்டும் ஐயா. ஆபத்து ஏற்பட்டால்
இந்த கூட்டத்துடன் சேர்ந்து ஆடிப்பாடி செவ்வாழத்தோப்புக்குள் விழுந்து கொள்வாயாக.
அப்படி ஆகட்டும் ஐயா.
நான் சென்று வருகிறேன்.
சென்று பாருங்கள்.
வேகமாக போய் கங்காத்துகின்றேன் மகனே, சென்று வருகிறேன்.
அப்படி ஆகட்டும் ஐயா. விலையம்மா, அதை பார்த்தாயா? பாடுவினைய கோயில் அமைந்துள்ள ஏழுகிற பாலமும் செவ்வாழ மரத்தோப்பும் இருக்கிறது. அந்த செவ்வாழ மரத்தோப்புக்குள் 3 முக்கால் தினம் மட்டும் யாரு கண்களுக்கு தெரியாமல் இருந்தால் வாழ்நாள் முன் அடைக்க தரும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் வெள்ளையம்மா. அது மட்டுமல்லாமல் கோயில் பாக வேடுவர் கூட்டம் ஆடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணனிடம் சென்று இருவரும் அடைக்கிறாங்க வெள்ளையம்மா. வேடுவர் கூட்டம் தேடி கூட்டம் தேடி கண்ணே நாடிடுவர் என்று பேரோ வெள்ளையம்மா.